யாரு சாமி நீங்க? சாமி உண்டியல்ல நாலு கோடி சொத்து பத்திரத்தை வந்து போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு எப்படிதான் இந்த மாதிரி மனசு வந்துச்சு? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் திருவண்ணாமலையில ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். திருவண்ணாமலையில முன்னாள் இராணுவ வீரரா இருக்கிறவர் தான் வந்து விஜயன் அப்படின்றவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னோட குடும்ப பிரச்சனை காரணமா அவர் சம்பாரிச்சு வாங்கின நாலு கோடி சொத்து பத்திரத்தை திருவண்ணாமலையில உள்ள ரேணுகாம்பாள் திருக்கோயில் உண்டியல்ல வந்து போட்டிருக்காருங்க. இந்த ஒரு விஷயம்தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவர் ஏன் இந்த மாதிரி உண்டியலை நான் வந்து சொத்து பத்திரத்தை போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து குடும்பத்துல பல பிரச்சனை, என்னோட மனைவியும் சரி, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, இவங்க யாருமே என் கூட பேசவே மாட்டாங்க. இருபத்தஞ்சு வருஷமா நான் வந்து தனியாக தான் வந்து இருந்துகிட்டு இருக்கேன். என்கிட்ட சொத்துக்காண்டி பல தடவை வந்து பிரச்சனை வந்து பண்ணாங்க. அப்பதான் நான் வந்து முடிவு பண்ணேன், இவங்களுக்கு நானே வேணாம், என் சொத்து மட்டும் எதுக்கு வேணும், அதனால என்னோட சொத்தை கோயில் உண்டியல்ல வந்து காணிக்கையா போட்டலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதனால தான் என்னோட சொத்து பத்திரத்துல நானே பின்னாடி எழுதி இந்த ஒரு சொத்தை வந்து நான் மனப்பூர்வமா காணிக்கையா வந்து கொடுக்குறேன்னு சொல்லி பின்னாடி எழுதி நான் வந்து உண்டியல்ல வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து என் கூட சண்டை போட வந்து வராங்க, ஒரு பதினஞ்சு பேர் வந்து என்ன வந்து மிரட்ட வராங்க, இந்த சொத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இருக்கு, எப்படி வந்து நீங்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கூட சண்டை போட வராங்க. இது எப்படி வந்து நான் ஏற்றுக்க முடியும்? இருபத்தஞ்சு வருஷமா எனக்கு வந்து சோறு கூட போட்டதில்லை. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என் சொத்து மட்டும் வேணுமா? நான் வந்து கோயிலுக்கு கொடுத்தது கொடுத்தது தான், நான் மனப்பூர்வமாக தான் வந்து காணிக்கையாக வந்து கொடுத்துட்டேன். இந்த ஒரு விஷயத்துல நான் வந்து மாற்று முடிவு எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு இந்த மாதிரி விஜயன் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் விஜயன் அவர்களை எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்லப்பா, தன்னோட பொண்ணுங்களும் தன்னோட மனைவியும் அவரை பார்த்துக்கலன்னு தெரிஞ்சவனே என்னையவே நீங்க பார்த்துக்கல, என்னோட சொத்து மட்டும் உங்களுக்கு எதுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு போல்டா நடவடிக்கை எடுத்திருக்காரு பாத்தீங்களா. உண்மையிலே இவரை பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து விஜயன் அவர்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இப்ப அவரோட பொண்ணுங்க என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, எங்க அப்பா பொய் சொல்றாரு, நாங்க ஒன்றும் அவங்களுக்கு சாப்பாடு போடாமலாம் இல்ல, அவர் தான் எங்களோட சாப்பாடு பிடிக்காம வெளியே போய் சாப்பிட்டாரு, கொஞ்ச நாளாவே வந்து அவர் எங்க வீட்டுக்கு வரதே இல்லை, அவர் பாட்டுக்கு போய் ஃபார்ம் ஹவுஸ்ல வந்து தங்கிட்டாரு, இப்படி அவரா எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டு நாங்க தான் அவர் எங்களை கண்டுக்கலன்னு சொல்றாரு, இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. அவர் இஷ்டத்துக்கு எப்படி வந்து இந்த மாதிரி சொத்தை உண்டியல்ல வந்து போடலாம், அந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்குல்ல, அவர் தான் சம்பாரிச்சாரு அப்படின்றதுக்காண்டி அவர் இஷ்டத்துக்கு போய் வந்து உண்டியல போடலாமா? இந்த சொத்தை நாங்க வாங்காம விட மாட்டோம், இந்த சொத்துல எங்களுக்கும் பங்கு இருக்கு, எங்களுக்கு வந்து இந்த சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மகள்கள் வந்து இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்னதான் உரிமை கொண்டாடினாலும் இது வந்து அவங்களோட தாத்தா சொத்தா இருந்தா கூட அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்குங்க. ஆனா இந்த சொத்து வந்து அவர் சுயமா சம்பாரிச்சு வாங்கியிருக்காரு, அதனால அவரோட சொத்தை அவர் என்ன வேணா பண்ணலாம், அதுக்கு அவருக்கு வந்து உரிமைகள் வந்து இருக்கு. நல்ல வேளை இப்ப வந்து அவர் உண்டியல்ல வந்து போட்டாரு, இதனால பஞ்சாயத்து வந்து இல்லை. இதே வந்து அவர் இந்த சொத்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எழுதி கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவரோட பொண்ணுங்கனால ஒன்றுமே பண்ண முடியாது. அவரோட முடிவை ஏற்றுட்டு போய் தான் வந்து ஆயிருக்கணும். இப்போ இந்த ஒரு விஷயத்தில் கோயில் நிர்வாகம் அடுத்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.